கூண்டோடு கைதாகும் திமுகவின் அமைச்சர்கள் இனி தப்பிக்கவே முடியாது. பொன்முடி அவர்களை தொடர்ந்து மணல் மாஃபியா 60,000 கோடி ஊழல் செய்த துரைமுருகன் அவர்களின் வழக்கை விரைந்து முடிக்க வேண்டி தற்பொழுது உயர்நீதிமன்றம் தற்பொழுது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அனைத்து ஆதாரங்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவை நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அடுத்தபடியாக நிதியமைச்சர் தென்னரசு, KKSR மற்றும் ஐயப்பன் போன்ற அமைச்சர்களையும் வரிசையாக நிலுவையில் உள்ள வழக்குகள் அனைத்தையும் விரைந்து முடிக்க வேண்டி தற்பொழுது நீதிமன்றம் ஆர்வம் காட்டுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே செந்தில் பாலாஜி தற்பொழுது பொன்முடி இவர்களின் வரிசையில் 14 அமைச்சர்கள் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இவர்கள் அனைவரும் சிறைக்கு செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை 5 அமைச்சர்கள் பக்கம் சிறைக்கு சென்று விட்டாலே திமுக நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய தோல்வியை தழுவும் என்றும் கூறப்படுகிறது. இது மிகப்பெரிய அவமானமாக ஸ்டாலின் அவர்களுக்குத்தான் வரும். உடனடியாக அமைச்சராக இருக்கக்கூடிய அனைவர்கள் மீது வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் உடனடியாக அவர்கள் பதவியையும் எம்எல்ஏ பதவியையும் உடனடியாக பறிக்கப்படவில்லை என்றால் திராவிட முன்னேற்றக் கழகம் இனி ஒருபோதும் ஆட்சியே கைப்பற்றாது என்றும் தற்பொழுது தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. பொன்முடி அவர்கள் பல முறை நீதிமன்ற வாசலில் கண்ணீர் விட்டு கதறி அழுத பொழுதும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தண்டனையை குறைக்க முடியாது என்றும் தேவைப்பட்டால் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து கொள்ளுங்கள், 30 நாட்கள் கால அவகாசம் மட்டும் தருகிறேன் என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறிவிட்டார். ஆனால் பொன்முடி அவர்களின் மனைவி விசாலாட்சி அவர்கள் வயதின் காரணமாவது தண்டனையை குறைத்து விடுங்கள் என்று கண்ணீர் விட்டு கதறிய நிலையிலும் பணங்களை வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்க்கும் பொழுது தெரியவில்லையா, ஊழல் செய்வது சட்டத்திற்கு புறம்பானது என்று, அப்பொழுது உங்களது வயது கண்களுக்கு தெரியவில்லையா என்ற கேள்வியையும் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறியுள்ளதும் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. பொன்முடி அவர்களுக்கு 3 ஆண்டுகால தண்டனை போதுமா என்பதையும் திமுகவின் மற்ற அமைச்சர்களுக்கு எத்தனை ஆண்டுகால தண்டனை வழங்கலாம் என்பதையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.